Friends, welcome back to Jaffer Tech Ideas. So இன்றைக்கி வந்து எஸ்பிஓவில் இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி வந்து டெஸ்டிங் டாஸ்க் பண்ணியிருப்போம். இப்போ வந்து ஆக்சுவல் டாஸ்க் வந்து நம்ம க்ளவுட் ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து இப்போ மைக்ரோ டாஸ்க் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இந்த மைக்ரோ டாஸ்க்கில் எப்பவும் போல் நீங்கள் வந்து லாகின் பண்ணுறீங்க. ஸோ லாகின் பண்ணிவிட்டு இந்த ட்ரைனிங் டாஸ்க் அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இதெல்லாமே வந்து ரெகுலராக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அந்த டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனில் போகிறீங்க. ஸோ அதில் வந்து வீடியோ ப்ளே ஆகும், எப்படி டாஸ்க் பண்ணுறது அப்படின்னு. பழைய வீடியோ அது அப்லோட் பண்ணல இனியும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த சிக்ஸ்டீன் பாயிண்ட்ஸும் எப்படி கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணுறது, ஸோ எப்படி ப்ராப்பராக டாஸ்க் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இந்த சிக்ஸ்டீன் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். ஸோ இதில் இந்த ஃபஸ்ட்டு நாலு பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான், எல்லாம் ஒரே கான்செப்ட் தான். என்ன அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பைமோட் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வந்து பைமோட் ஸ்மார்ட் ஆப் இருக்கும். ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுறீங்க. ஆல்ரெடி லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு லாகின் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. அதை வந்து அந்த நேமும் ப்ராடக்ட்டும் கரெக்டாக தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்க. ஸோ இதுதான் இந்த ஃபஸ்ட்டு நாலு பாயிண்ட்டு. ஸோ எப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி பைமோட் ஸ்மார்ட் ஆப் இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு லாகின் வந்து நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணுவீங்க. இங்கே அக்கௌண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த கீழே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ இதில் போயிட்டு அக்கௌண்ட்டில் போங்க. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி போட்டு லாகின் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து நான் லாகின் பண்ணிட்டேன். ஸோ லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த நிறைய வந்து ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். ஸோ இதில் ஏதாவது உள்ளே போயிட்டு ஏதோ ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இந்த பேட்டரி இதில் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ப்ராடக்ட்டுடைய நேம் இதுதான் இல்லையா? ஸோ நேம் தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய இமேஜ். ஸோ இந்த ரெண்டும் தெரிகிற மாதிரி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் தான் சூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ, இப்போ க்ரோசரி அப்படின்னா அந்த க்ரோசரியில் போயிட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நான் இந்த பேபி கேரில் போகிறேன். ஸோ பேபி கேரில் போயிட்டு ஸோ இப்போ பேம்பர்ஸ்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த பேம்பர்ஸ் நான் சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கிறத எடுங்க. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய வேர்ட்ஸ் இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து இந்த டைட்டில் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது இமேஜும் டைட்டிலும் க்ளியராக இருக்காது. ஸோ அதனால் எது ஈஸியாக இருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. ஓகே, இப்போ ஸ்க்ரீன்ஷாட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
ஸோ இப்போ மறுபடியும் நான் வந்து எஸ்பிஓட இதுக்குள்ளே போகிறேன் நான். ஸோ இந்த ஃபஸ்ட்டு நாலு பாயிண்ட்டு நம்ம கிளியர் பண்ணியாச்சு, ஸ்க்ரீன்ஷாட் வரைக்கும் எடுத்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ அஞ்சாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்பிஓ க்ளவுட் அப்படிங்கிற இதுக்கு மேலே ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் லாகின் பண்ணணும். ஓகேவா? ஸோ லாகின் பண்ணிவிட்டு ஸோ அதில் வந்து டேஷ்போர்டு இருக்கும். டேஷ்போர்டில் பப்ளிக் ஃபோல்டர், அதில் போயிட்டு அந்த ப்ராடக்ட் நேமு, ஸோ இது எல்லாமே வந்து ஒரே கான்செப்ட் தான். ஸோ அப் டு இந்த லெவன் வரைக்கும் நம்ம வந்து க்ளவுட் ஸ்டோரேஜுடைய டாஸ்க்கு. ஸோ ஃபஸ்ட்டு நாலு பாயிண்ட் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபோட்டோ எடுக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் க்ளவுட் ஸ்டோரேஜ். ஸோ க்ளவுட் ஸ்டோரேஜ்க்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல மேலே போனீங்க அப்படின்னா இங்கே எஸ்பிஓ க்ளவுட் ஸ்டோரேஜ் அக்சஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா தனியாக க்ளவுட் ஸ்டோரேஜ்குள்ளே போகும். இதுக்கு லாகின் வந்து பார்த்தீங்கன்னா சேம் உங்களுடைய எஸ்பிஓ ஐடி தான் நீங்கள் லாகின் பண்ண போகிறீங்க. இதை கொடுத்துட்டு லாகின் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. ஸோ நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல டேஷ்போர்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த டேஷ்போர்டுக்குள்ளே போங்க. டேஷ்போர்டுக்குள்ளே போயிட்டு இங்கே வந்து க்ளவுட் ஸ்டோரேஜ் அப்படின்னு இருக்குது பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் வரும். ஒன்று ப்ரைவேட் ஃபோல்டர், இன்னொன்று பப்ளிக் ஃபோல்டர். இது ப்ரைவேட் அப்படிங்கிறது நம்ம பர்சனல் யூஸ்க்காக, அது இப்போ நம்ம யாரும் பண்ண வேண்டாம். ஸோ இப்போதைக்கு நம்ம போக வேண்டியது இந்த பப்ளிக் ஃபோல்டரில் தான் போகணும். ஸோ பப்ளிக் ஃபோல்டரில் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அது வந்து ப்ரொமோஷனுக்காக யூஸ் ஆகும். ஸோ ஜஸ்ட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல அப்லோட் ஃபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல அந்த ப்ராடக்டுடைய டைட்டில், ஓகே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு நான் உங்களுக்கு கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது வந்து மைக்ரோ டாஸ்க் அப்படிங்கிறது இதை பண்ணிவிட்டு, ஸோ இந்த அப்லோடு இருக்கும். இந்த அப்லோடில் சூஸ் பண்ணி உங்களுடைய இமேஜ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்களா அதை அட்டாச் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம வந்து க்ளவுட் ஸ்டோரேஜில் லாகின் பண்ணிட்டோம். செகண்டு டேஷ்போர்டுக்கும் பா எப்படி பண்ணுறது அப்படின்னு காட்டிட்டேன் நான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த பப்ளிக் ஃபோல்டருக்குள்ளேயும் போயிட்டீங்க. அதில் ஃபைல் அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் டைட்டில் ஃபைவ் வேர்ட்ஸ் இருக்கணும். இப்போ நம்ம வந்து அந்த பேம்பர்ஸை சூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஸோ அந்த ஃபுல் டைட்டிலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதில் மேலே அதில் போட்டிருப்பாங்க கிளியராக. ஸோ அதே டைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே போதும். இப்போ இந்த டைட்டில் இருக்குது. ஸோ ஃபைவ் வேர்ட்ஸ் இருக்கணும் நாங்கள் பேம்பர்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் வேர்ட்ஸ் ஆல்ரெடி இருக்குது. நீங்கள் கூட எக்ஸ்ட்ரா வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த ஃபைவ் வேர்ட்ஸ் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து டென் வேர்ட்ஸ் இருக்கணும். இந்த ப்ராடக்ட்டை பற்றி எந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுறீங்களோ, இப்போ இந்த பேம்பர்ஸ் சூஸ் பண்ணுங்க, அந்த பேம்பர்ஸ் வந்து எதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, அது வந்து பாசிட்டிவாக இருக்கா இல்லையா, அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிற உங்களுடைய actual feedback. So ten words வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த கேட்டகரி வந்து மைக்ரோ டாஸ்க் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும் மைக்ரோ டாஸ்க்கில். ஸோ அதுக்கப்புறம் வந்து சப்மிட் பண்ணிடணும். நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணுற பாருங்க.
இப்போ வந்து டைட்டில் வந்து நம்ம அந்த இதில் போய் போட்டாச்சு. ஸோ டைட்டில் வந்து ஃபைவ் வேர்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் டென் வேர்ட்ஸ் சும்மா டைப் பண்ணியிருக்கேன், அந்த பேம்பர்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு. ஸோ மைக்ரோ டாஸ்க் செலக்ட் பண்ணியாச்சு. கரெக்டான இமேஜும் வந்து அட்டாச் பண்ணிடுங்க. ஸோ இமேஜும் நான் அட்டாச் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு லிங்க் ஜென்ரேட் ஆகும். இப்போ சப்மிட் கொடுக்குறேன் நான். ஸோ சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ அது வந்து சக்ஸஸ் ஆகிட்டு உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் வந்து ஜென்ரேட் ஆகும். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ இங்கே வந்து அந்த ஆக்ஷன்ஸு, ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கிளியராக இருக்கும். ஸோ என்ன ப்ராடக்ட் நீங்கள் சூஸ் பண்ணீங்க, ஸ்டேட்டஸ் வந்து அவங்க அப்ரூவ் கொடுப்பாங்க. எப்போ அப்ரூவ் கொடுப்பாங்க அப்படின்னா நீங்கள் எஸ்பிஓ வெப்சைட்டில் போய்ட்டு இதை மறுபடியும் அப்லோட் பண்ணணும். ஸோ டேட்டு, ஸோ அது எல்லாமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்து இமேஜை வந்து அவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம், டெலிட் பண்ணிக்கலாம், நீங்களே கூட பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஷேர் பண்ணலாம். ரெண்டாவது இதை வந்து நீங்கள் ஷேர் கூட பண்ணலாம். ஸோ அந்த இங்கே கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ வாட்ஸ்அப்பு, டெலகிராமு, ட்விட்ரு, ஃபேஸ்புக்கெல்லாம். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், காப்பி மாதிரி ஒரு ஆப்ஷன் போட்டிருக்காங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லிங்க் வந்து காப்பி ஆயிரும். இதுதான் அவங்களுடைய லிங்க். ஸோ இது நீங்கள் வந்து கரெக்டாக காப்பி பண்ணுங்கள். ஓகே, ஸோ காப்பி பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து காப்பி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், எகெயின் நம்ம வந்து எஸ்பிஓட வெப்சைட்டுக்குள்ளே போகிறோம். இப்போ எஸ்பிஓ வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டு இந்த ட்ரைனிங் டாஸ்க் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் டுடே டாஸ்க் இருக்குது. ஸோ அதில் போயிட்டு இந்த லிங்க்கை வந்து சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து ஆட் ஆயிரும். இப்போ வந்து டுடே டாஸ்க்குள்ளே போங்க. ஸோ கோ டு டாஸ்க் போனீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு எவ்வளோ ஒன் மினிட் தான் டைம் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த டிஜிட்டல் உலகத்துல.
ஸோ இந்த ஒன் மினிட் வெயிட் பண்ணதுக்கப்புறம் டாஸ்க் பேஜுக்குள்ளே போகணும். இப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த கோ டு டாஸ்க்குள்ளே போங்க. ஸோ இதில் போனீங்கன்னா உங்களுடைய நேமு, ஸ்டாஃப் ஐடி இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸு. ஸோ நீங்கள் என்ன ப்ராடக்ட் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸை வந்து டைட்டில் கொடுத்துருங்க. அது என்ன டைட்டில் அதில் கொடுத்துருக்காங்களோ அதே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காப்பி பண்ணியிருப்பீங்களா யூஆர்எல். ஸோ அந்த யூஆர்எல் வந்து கரெக்டாக இதில் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்குறாங்க. பிடிச்சிருந்தா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராடக்ட் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா ஸோ எஸ் நோ அந்த மாதிரி கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டுடைய ரேட்டிங் கேட்குறாங்க. இந்த ப்ராடக்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் ஆல்ரெடி வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற மசாலாவாக இருக்கட்டும், இல்லை பேம்பர்ஸ், இல்லை அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டிங் கொடுங்க. ஒன்று அப்படின்னா பரவாயில்ல ஓகே அப்படிங்கிற மாதிரி, அஞ்சு அப்படின்னா நல்லாயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் மறுபடியும் வாங்குவீங்களா அப்படின்னா ஆமாம் எனக்கு வாங்குகிற ஐடியா இருக்குது, இல்லை வாங்க மாட்டேன், ஒரு வேளை வாங்கினாலும் வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே, ஸோ இந்த பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைமோட் அப்ளிகேஷனுடைய ரேட்டிங். ஸோ எப்படி இருக்குது, ஃபாஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, ப்ராசஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது, ப்ராடக்ட் கரெக்டாக வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபைவ் ஸ்டார் கொடுக்கலாம். இல்லை டெலிவரியில் இஷ்யூ இருக்குது, இல்லை வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, இல்லை ப்ராடக்ட் வந்து இன்னும் நிறையா வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டிங் வந்து கொடுக்கலாம். ஒன்று அப்படின்னா சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகே, ஸோ அதை கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆயிரும். சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். ஸோ இப்போ நான் எல்லாமே வந்து சப்மிட் கொடுத்துட்டேன். சப்மிட் அதாவது ப்ராசஸ் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் சப்மிட் கொடுக்குறேன். ஓகே, ஸோ சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஃபார்ம் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதுக்கப்புறம் வந்து இந்த ட்ரைனிங் டாஸ்க்குள்ளே போனீங்கன்னா பே அவுட் ஹிஸ்ட்ரின்னு அப்படின்னு இருக்கு பாருங்கள், இந்த ஆப்ஷன். ஸோ இதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ஸோ இந்த அமௌண்ட் வந்து ஆட் ஆயிருச்சு, க்ரெடிட் ஆயிருச்சு. ஸோ இந்த டேட் வந்து போட்டிருக்காங்க இன்றைக்கி இருபத்தி ரெண்டாந்தேதி. ஸோ மைக்ரோ டாஸ்க் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தான், ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுங்கள். டவுட்னா கீழே வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு எஸ்பிஓ பற்றி வேறு ஜென்ரல் வீடியோஸும் நிறையா வரும். Thank you.